இன்றைய அவதாரம் பரசுராமன் அவதாரம். பரசுராமன் அவதாரம் உங்களுக்கு தெரியும்ல, இந்த பரசு, இந்த கோடாரி மாதிரி வச்சுருப்பாங்கல்ல, அதை கையில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. முனிவருடைய பையன். அந்த முனிவர் பேர் வந்து ஜமதக்னி முனிவர், ரேணுகா தேவி அம்மா. இது வந்து ரொம்ப டீட்டெயிலாக அந்த கதை போக வேண்டியதில்லை. பேசிக்காக நம்மளுக்கு பரசுராமரை பற்றி என்ன தெரியுமோ அதை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன். பரசுராமருடைய மெயின் கதை இந்த என்னது, அவருடைய அப்பா வந்து அவருடைய அம்மாவை வந்து கொல்ல சொல்லுவாங்க. கொல்ல சொன்ன உடனே அவர் அப்பா சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுனால அவங்க அம்மாவை வந்து கொன்றுவாங்க. அப்புறம் அவங்க அப்பா வந்து கேட்பாங்க, நீ வந்து நான் சொன்னதுக்காக கொன்னுட்டேன், ஸோ உனக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு கேட்டோன்னே, அதாவது அவங்க அண்ணன்மார்கள் கொல்ல மாட்டேன்னு சொல்லிடுவாங்க, இவர் கொல்ல சொல்லிடுவாங்க. அதனால அண்ணனையும் கொன்றுவாங்க. ஆக்சுவலாக வந்து என்ன வர வேணும்னோடனே எனக்கு வந்து உங்களுக்கு இந்த தோஷங்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி எனக்கு எல்லாரும் உயிர் வச்சு வரணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு ஆக்சுவலாக. அதனால இப்போ அவருடைய அப்பா அந்த முனிவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த தண்ணி கொடுத்து தெளிக்க சொல்கிறாரு. ஸோ அந்த டைமில் என்ன ஆகுதுன்னா, அங்கே வெட்டி போட்டிருக்காங்கல்ல அம்மாவை வந்து, இன்னொரு இடத்துல வந்து வண்ணானுடைய ஒய்ஃப், சலவை தொழிலாளிம்பாங்கல்ல, ஸோ அவங்களுடைய மனைவியையும் அந்த சலவை தொழிலாளி வெட்டி போட்டிருக்காங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, அது கொஞ்சம் அமாவாசை டைம் அப்படிங்கிறதுனால அவர் கவனிக்காமல் என்ன பண்ணிட்டாரு, ரேணுகா அம்மா தேவி, அதாவது அவங்க அம்மா ரேணுகா தேவி அவங்களுடைய தலையும் அவங்க உடம்பையும் மாற்றி வச்சுட்டாங்க. ஆக்சுவலாக வந்து உயிர் வந்துடுச்சு, பட்டு அவர் தண்ணி தெளிச்சிட்டனால மாற்றி வச்சு ஜாயின் பண்ணி தண்ணி தெளித்தோடனே உயிர் வந்துடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் பார்க்காங்க மாறி போயிடுச்சு அப்படின்ட்டு. அப்படி அந்த சலவை தொழிலாளியுடைய அந்த ஒய்ஃபோடைய முகம், உடம்பு ரேணுகா தேவியோடைய இது வர்றது வந்து அவங்க தான் வந்து மாரியம்மான்னு அவங்க பிள்ளைகள் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வனதேவதையாக மாறி அவங்க வந்து மாரியம்மா நம்ம சொல்கிறோம்ல, ஸோ அந்த மாரியம்மாவாக மாறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மாரியம்மனுக்குள்ள கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. இங்கே ரேணுகா தேவி பரசுராமருடைய அம்மா, அதாவது ஃபேஸ் ரேணுகா தேவி, உடம்பு அவங்களுக்குள்ள உடம்பு அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகே, ஸோ இந்த இதில் வந்து ஒரு ரெண்டு கான்செப்ட் வந்து என்னென்னா, பரசுராமரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது இந்த இடத்துல ரொம்ப டீட்டெயிலாக இல்லை போகலனாலும், ஒன்று, அப்பா சொன்னாங்கன்னு அம்மாவை கொன்னாலும் அம்மாவை திருப்பி உயிர் பிச்சு கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, அதாவது அந்தளவுக்கு ஒரு தியாக மனப்பான்மை பாயிண்ட் தான் நான் சொல்ல வர்றது இதில் வந்து.
ரெண்டாவது ஒரு பாயிண்ட் வந்து பரசுராமர் முனிவருடைய பையனாக இருந்தாலும் அவர் வந்து பயங்கர ஒரு பலசாலி, கோபக்காரர், பயங்கரமாக வந்து ஒரு எல்லாரையும் வெட்டி சாச்சிருவார். அந்த மாதிரி அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் கதை ஒன்று வந்து இருக்குது. அதெல்லாம் சொன்னால் ரொம்ப குழப்ப வேண்டாம். ஏன்னா நம்ம கான்செப்ட் பாபா கூட கம்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது தான். பரசுராமர் அவதாரத்துக்கும் பாபாவுக்கும் நம்ம என்ன ஒரு லிங்க் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தியாக இதுக்கு பண்ணுறதுக்காக நான் சொல்கிறது, அவங்க அம்மா அப்பாவுக்காக அம்மாவை இது பண்ணாலும் அம்மாவும் தேவைன்ட்டு திருப்பி வந்து அவர் உயிர் பிச்சு கொடுத்துட்டார்ல ஆக்சுவலாக. ஸோ அப்படி அந்த ஒரு அப்பாவுக்காக அவர் அப்பா சொன்னது அப்படி ஒரு தியாகமாக, தியாகம் தானே, அம்மாவை எப்படி கொல்ல மனசு வரும், பட் அப்பாவுக்காக அதை பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி வருது இல்லை. அதே மாதிரி பாபா கொன்னாரான்னு கிடையாது, அப்படி ஸ்ட்ரைட் இது எடுக்கக்கூடாது. இப்போ எப்படி மச்ச அவதாரம்னா பாபா மீனா வந்தாருன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. அப்படி தானே கூர்மா அவதாரம்னா ஆமையா வந்தாரு, அப்படி கிடையாது. ஸோ அந்த மாதிரி இப்போ பரசுராமர் அவதாரம்னா நான் சொல்ல வர்றது அந்த தியாகம். ஸோ அப்படி என்ன தியாகம் அப்படின்னு பார்க்கும்போது பைஜாபாய் பாட்டில்ங்கிறவங்க வந்து பாபா ஆரம்ப காலகட்டத்தில் காட்டில் போய் தவம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க ரொம்ப நேரம் தியானம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவர் ஒன்லி அந்த நேரம் ஒரு சித்த புருஷராக தான் இருந்தாருன்னு நம்ம சொல்லலாம். ஏற்கனவே என்னுடைய ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், அவர் சித்த புருஷராக இருந்து அதுக்கப்புறம்தான் அவருக்கு மகானா மாதிரி கடவுள் அவதாரமாக அப்படியே அவருடைய பரிணாமம் அப்படியே வந்துச்சுன்னு சொல்லலாம் நம்ம வந்து. அப்படி அவர் சித்த புருஷராக இருந்த நேரத்தில், அவர் காட்டில் போய் தவம் பண்ணுற நேரத்தில் இந்த பைஜாபாய் பாட்டில் தான் அவர் ஆரம்ப காலகட்டத்திலேயே அவர் மேலே அவங்களுக்கு அப்படி ஒரு பாசம், ஒரு தான் பையனாக தான் நினைப்பாங்க. பாபா வந்து அவங்க தங்களுடைய சகோதரியாக தான் வந்து நினைப்பாங்க, அம்மான்னு தான் சொல்லுவாங்க, தன்னுடைய ஒரு மூத்த சகோதரியா. இப்போ அந்த காலங்களெல்லாம் பார்த்தோம்னா அந்த வயசு வித்தியாசங்கள்லாம் நிறைய இருக்கும்ல, அக்காவுக்கும் தம்பிக்கும்லாம் வந்து நிறையா இருக்கும். அவங்களே அம்மா ஸ்தானத்தில் இருந்த மாதிரி தானே இருப்பாங்க. அக்காலாம் வந்து பார்த்தோம்னா அந்த வயசு வித்தியாசம் இருக்கும்போது அவங்களே அம்மா ஸ்தானத்தில் இருந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ பைஜாபாய் பாட்டில பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பிள்ளையாக தான் நினச்சி காடு மேடெல்லாம் அலைஞ்சி எங்கே இருக்காங்கன்ட்டே தெரியாது. அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல தவம் பண்ணுவார். இருந்தாலும் அந்த காட்டில் போய் பாபாவுக்கு சாப்பாடு கொடுத்து டெய்லி பாபாவை எப்படியா சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம்தான் அவங்க வீட்டில் வந்தே சாப்பிடுவாங்க. ஸோ இந்த ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப காலங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாபா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஷிரடியிலேயே வந்த பிறகு தான் அது ஸ்டாப் ஆச்சு. அதர்வைஸ் அதுக்கப்புறம் தான் பாபா பிக்ஷை எடுக்க ஆரம்பிச்சிட்டார்ல. ஸோ அதர்வைஸ் அவர் அப்படி தான் காட்டில் போய் தவம் பண்ணிட்டு இருப்பார். அப்படி தான் பைஜாபாய் பாட்டில் பாபாவுக்காக டெய்லி சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த நன்றி பாபா வந்து என்ன பண்ணாரு, அவங்களுடைய பையன் தாத்தியா பாட்டில் வந்து பாபா உடைய மகா சமாதி ஆகிற டைமில் 1918 செப்டம்பரில் பாபாவுக்கும் உடம்பு சரியில்லாமல் வந்துச்சு. அதே நேரத்தில் தாத்தியா பாட்டில், அதாவது பைஜாபாயோடைய பையனும் உடம்பு சரியில்லாமல் வந்துட்டு இருந்துச்சு. அதில் ஒரு கதை கூட உண்டு. பாபா இறக்குறதுக்கு ஒரு 2 வருஷம் முன்னால் ராமச்சந்திர பாட்டீலுங்கிறவங்களும் உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க. ஸோ அப்போ பாபா சொல்லிடுவார், நீ சரியாயிருவ, ஆனால் தாத்தியா பாட்டில் இறந்து போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவார். பைஜாபாயோடைய பையன் தாத்தியா பாட்டில் 2 வருஷத்தில் போயிடுவான் அப்படின்னு. தாத்தியா பாட்டிலும் பாபாவும் அவ்வளோ க்ளோஸ். அது நான் கிருஷ்ண அவதாரத்தில் சொல்கிற அந்த கதைகள். ஸோ அவர் தாத்தியா பாட்டில் வந்து பாபாவை மாமான்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு க்ளோஸ். அவர் ஒருத்தர் தான் இப்படி சொந்த உறவு. மற்றபடி அவர் எல்லாத்தையும் அன்பாக தான் இருப்பார் பாபா. இந்த கான்செப்ட் வந்து மாமான்னு சொல்லி கூப்பிடுறது அவர் மட்டும்தான், தாத்தியா பாட்டில் மட்டும்தான். அப்படி ஒரு ஸ்பெஷல் ஒரு உறவுன்னு சொல்லலாம். அவங்க வந்து அந்த அளவுக்கு அவர் க்ளோஸு. பாபா வந்த காலத்தில் அவரெல்லாம் சின்ன பையன், அதுக்கப்புறம் தான் பிறந்ததாக கூட சொல்லுவாங்க. ஸோ அவன் சின்ன பையன் ஆக்சுவலாக, ரொம்ப வித்தியாசம் இருக்கும். ஸோ அவங்க கூட தான் சேர்ந்து தாத்தியா பாட்டில் கூட நல்லா சேர்ந்து விளையாடுறது அப்படி வந்து அவ்வளோ க்ளோஸ் அவங்க வந்து. ஓகே, நம்ம அக்கா பையங்கும் போது எப்படி ஒரு பாசம் இருக்கும், அந்த ஒரு பாசம்தான் அவர் வந்து தாத்தியா பாட்டில் மேலே வச்சுருந்தார். ஸோ அவர் இறந்துருவார் அப்படின்ட்டு சொல்லிடுவார். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி ராமச்சந்திர பாட்டில்கிட்ட சொல்லிடுறாரு. ஆனால் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுவார். இதில் வேற சொல்லக்கூடாதுன்னா நம்ம சொல்லாமல் இருப்போமா? ஸோ அவர் என்ன பண்ணிட்டார், அவருடைய ஃப்ரெண்டு இந்த நம்ம அந்த ஷிம்பி நான் சொன்னேன்ல, அந்த டெய்லர் வந்து, ஸோ பாபாவுக்கு ட்ரெஸ்ஸு தைச்சி கொடுக்குறவங்க வந்து, ஸோ அவங்களுடைய பையன்கிட்ட வந்து சொல்லிடுவான். அவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுன்னு அவங்க அவன்கிட்ட மட்டும் சொல்லிடுவான். ஸோ பாபா சொன்னால் கண்டிப்பாக நடக்கும். அப்போ அதனால 2 பேருக்கும் பயமாயிட்டு, இவன் உண்மையாகவே ராமச்சந்திர பாட்டில் சரியாயாச்சு அவங்களுக்கு. இங்கே 2 இயர்ஸ் கழித்து பார்த்தா 1918 பாபாவுக்கு ஃபீவர் வந்துடுது செப்டம்பர் மாதம். அட் the same time Tatya பாட்டிலும் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. இவங்க 2 பேருக்கும் பயம், பாபா சொன்னது கரெக்டாக இருமே அப்படின்ட்டு. பாபாவுக்கும் உடம்பு சரியில்லாமல் இருந்துக்கிட்டே இருக்குது, உடம்பு மோசமாகிக்கிட்டு இருக்குது. தாத்தியா பாட்டிலுக்கும் மோசமாகிக்கிட்டு இருக்குது. ஃபைனலி அக்டோபர் மாதம் பாபாவுடைய உயிர் பிரியிற அன்னைக்கு பாபா எந்திரிச்சு நேராக நல்லா உட்காந்துட்டார் அக்டோபர் 15 அன்னைக்கு. ஸோ அன்னைக்கு இவர் எந்திரிக்கவே முடியாமல் இருந்தார். யார்? தாத்தியா பாட்டில். எல்லாரும் தாத்தியா பாட்டில் இறந்து தான் போயிடுவாங்கன்னு நினச்சாங்க, அப்படி இருந்தார் ஆக்சுவலாக. ஸோ இங்கே அன்னைக்கு வந்து தாத்தியா பாட்டில் அவரை பார்க்க வரார், எந்திரிச்சு வராரு. ஆக்சுவலாக வந்து ஒரு புக்கில் அப்படி போட்டிருந்தாங்க. அதாவது அவர் எந்திரிச்சு வந்து நீ சரியாயிருவேன்ட்டு அவர் சொல்கிறாரு. சொல்லி ஷியாமா கிட்ட சொல்லி அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. அது வரைக்கும் இடையில அவன் வந்து பார்க்கவே பார்க்கவே செய்யலை. பாபாவும் இவங்க ரெண்டு பேரும் மீட்டே பண்ண முடியல. ஆனால் பாபாவை தான் அவர் நினச்சிக்கிட்டே இருக்கார். பாபா மேலே நம்பிக்கையாக அவர் வந்து நினச்சிக்கிட்டு வீட்டில் படுத்த படுக்கை ஆகிட்டார் அவர் வந்து. ஸோ கடைசியில் வந்து பாபாவுடைய உயிர் இங்கே பிரியுது. தாத்தியா பாட்டில் பிழைச்சிக்கிட்டாரு. ஸோ எல்லாருமே அது சொல்கிறது வந்து என்னென்னா, அந்த ஒரு உயிர் பரிமாற்றம் நடந்திருக்குங்கிற மாதிரி தான். அதுக்கப்புறம் தாத்தியா பாட்டில் ரொம்ப வருஷம் இருந்திருக்காங்க. நீங்கள் ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா வயசான ஃபோட்டோ தான் இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப காலங்கள் அவங்க வந்து இருந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே சொல்கிறது பாபா தாத்தியா பாட்டிலுடைய உயிர் பரிமாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான். இது வந்து இது கூட நம்ம சொல்லலாம், பாபா அவங்களுடைய நன்றி கடனை காமிச்சிருக்காங்கங்கிற மாதிரி தான். பைஜாபாய் பாட்டில் அந்த அளவுக்கு பாபாவுக்கு உணவு கொடுத்ததுக்கு பாபா காமிச்ச ஒரு நன்றி. ஸோ இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த பரசுராமர் கதை தான் வந்து ஞாபகத்துக்கு வந்த மாதிரி. அப்பாவுக்காக பரசுராமர் வந்து அம்மாவை வெட்டினாலும் திருப்பி அம்மா மேல பாசத்தில் திருப்பி உயிர் கொடுக்க வச்சிட்டாங்கல்ல, எப்படின்னாலும் அம்மாவுக்கு உயிர் கொடுத்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த கான்செப்ட் படி பார்க்கும்போது எனக்கு வந்து பாபாவும் அந்த மாதிரி அந்த ஒரு நன்றிக்காக, பைஜாபாய்க்குள்ள நன்றிக்காக. ஏன்னா பைஜாபாய்கிட்ட வந்து பாபா ஒரு வாக்கு கொடுத்ததாகவும் சொல்றது உண்டு. அதாவது உன்னுடைய பையனை நான் பார்த்துக்கிடுவேன் அப்படின்ட்டு வந்து அது ஒரு வாக்கு கொடுத்ததாக. ஸோ பாபா வந்து உண்மையாகவே தாத்தியா பாட்டியில் வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க, உயிர் பிச்சை கொடுத்துருக்காங்கங்கிற மாதிரி தான். ஓகே, இது ஒரு கான்செப்ட். இன்னொன்று வந்து பார்த்தோம்னா, நான் சொன்னேன்ல பரசுராமர் வந்து கையில் ஒன்று வச்சிருப்பார்ல, அந்த அதுக்கு நல்ல பரசுங்கிற அந்த ஆயுதம் வச்சிருப்பார். இந்த இது மாதிரி இருக்கும்ல நம்மளுக்கு பார்க்குறதுக்கு, அந்த ஒரு ஆக்ஸ் மாதிரி இருக்கும்ல நம்மளுக்கு. ஸோ அதை கையில் வச்சிருக்கிறனால தான் பரசுராமர். அதே மாதிரி ஒரு கணக்குக்கு பார்த்தா பாபா எப்போவுமே அந்த ஒரு கம்பு சட்காம்பாங்கல்ல, சட்காவை கையில் வச்சுக்கிட்டே தான் இருப்பார். அதுவும் ஒரு வகையில் அந்த பரசுராமர் மாதிரி தான். எப்படி அவர் அதை வச்சுக்கிட்டே இருப்பாரோ, பாபாவுடைய ஆயுதம் இந்த சட்கா தான். எல்லாத்துக்குமே அதை தான் யூஸ் பண்ணுவாங்க. பரசுராமர்லாம் நிறைய இதுக்கு அதை தான் தூக்கிலாம் எரிஞ்சிடுறது. அதே மாதிரி பாபாவும் நிறைய விஷயங்களுக்கெல்லாம் சட்காவாக தான் இது பண்ணுவார். அதை தான் வந்து தூக்கி எரிஞ்சு சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறதுக்கு வந்து சில தீய சக்திகள், அதுதான் நான் சொல்கிறேன், இந்த கோவப்படுவாருன்னு சொன்னேன் நரசிம்ம அவதார், அதுக்கெல்லாம் சில நேரம் அந்த சட்காவை தான் தூக்கி எறிவார். அந்த மழை நிற்கிறதுக்கு சட்காவாக வச்சு தான் பண்ணார். ஸோ அப்படி பரசுராமர் மாதிரி இங்கே பாபாவுக்கு ஆயுதம் அந்த சட்கா, அதுவும் ஒரு கம்பேரிசன். இன்னொரு கம்பேரிசன், பரசுராமர் நான் சொல்லியிருக்கேன்ல, பயங்கரமாக அவர் முனிவருடைய பையனாக இருந்தாலும் போரிடுறவர். அரசர்லாம் வந்து காமதேனு பசுவுக்காக சண்டை போடுறதெல்லாம் வரும். அப்போ இவர் தான் அந்த அரசர்கள்ட்டெல்லாம் சண்டை போட்டு போரிட்டு எல்லாத்தையும் கொன்றுவாங்க, அப்படிலாம் வரும் பரசுராமர் வந்து.
அப்படி வந்து அவர் ஒரு முனிவர் பையனாக இருந்தாலும் அவர் அந்த போரிடுறதுலையும் வல்லமை உள்ளவர், அந்த அளவுக்கு வல்லமை உள்ளவர் நம்ம சொல்லலாம் வந்து. ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே பாபாவுக்கு என்ன ஒரு பாயிண்ட்னா, நான் ஏற்கனவே காஷிராம் ஷிம்பிங்கிறது சொன்னேன்ல, வாமன அவதாரத்தில் சொன்ன கதை, அந்த பணத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார், அதனால அதுக்கப்புறம் அவருக்கு தலகணம் வந்துடும், பாபாவுக்கு நான் தான் கொடுக்குறேன்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற பாயிண்ட் நான் சொல்லுவேன்ல காசிராம் ஷிம்பியை பற்றி. அந்த காசிராம் ஷிம்பி வந்து அவர் நான் சொன்ன ஏற்கனவே ட்ரெஸ்லாம் தைச்சி கொடுக்குறவர் தானே. அப்போ அவர் வந்து ஒரு துணி வியாபாரி. அப்போது அவர் வேறு ஊர்களெல்லாம் போயிட்டு துணியெல்லாம் கொண்டு வருவார், வியாபாரம் பண்ணிட்டு வருவார். ஸோ இப்போ அந்த காலங்களெல்லாம் வந்து காடு தானே இருக்கும். ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் போகும்போது அங்கெல்லாம் அப்படி பெரிய ஒன்றுமே டெவலப் ஆகாத ஏரியாஸ் தானே. இப்போ ஷிரடியிலேருந்து அடுத்த இதெல்லாம் போகணுன்னா காடுகள் தான், நிறைய காடாக தான் இருக்கும். அப்போது திருடங்கள்லாம் வந்து நிறைய ஜாஸ்தி உண்டு, கொள்ளைக்காரங்க எல்லாருமே நிறைய பேர் உண்டு. அப்படி வந்து இந்த காசிராம் ஷிம்பி ஒரு தடவை வந்துட்டு இருக்கும்போது அவனுடைய வண்டியை மறைச்சி கொள்ளைக்காரங்க வந்து அவன்கிட்ட உள்ளதெல்லாம் வந்து பிடுங்குறாங்க. அவரும் ஒன்றும் சொல்லலை, எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தாச்சு அவர் வந்து. ஆனால் ஒரே ஒரு இது கையில் வச்சிருந்தாரு. அந்த இன்னொருத்தர் ஜானகி தாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் துறவியும் அங்கே இருந்திருந்தாரு. அவர் வந்து சொல்லுவார் போல இருக்கு, அந்த சீனி கொஞ்சம் வச்சுக்கிடணும் எறும்புகளுக்கெல்லாம் வந்து சாப்பாடு போடுறதுக்காக அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு ப்ராக்டிஸ் உண்டு. ஈவன் மகா பெரியவா கூட சொன்னதாக உண்டு. அவங்க வந்து அரிசி சொன்னாங்கன்னு நினைக்கிறேன் மகா பெரியவா வந்து. இந்த சீனி பாயிண்ட் வந்து நான் கூட இங்கே உள்ள கோயில்களில் வந்து பார்த்துருக்கேன். கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு சீனி எல்லா இதுலேயும் வைப்பாங்க. எனக்கு கூட ஃபர்ஸ்ட் அந்த கான்செப்ட் தெரியாது. இப்போதான் எனக்கு இந்த கதையெல்லாம் படித்தவரெல்லாம் தெரியும். ஓ, அந்த அந்த எறும்புகளுக்கும் சாப்பாடு போடுறது அதே நிறைய புண்ணியம்பாங்க. எறும்புகள் வந்து அது சில பாவங்களையும் கழிக்கும்பாங்க. டெய்லி வந்து சீனி வைக்கிறது எறும்புக்கு அப்படின்ட்டு. அதனால நான் கோயிலெல்லாம் பார்த்துருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் சீனி அப்படி. நான் கூட இடையில ஒரு டப்பாவில் வச்சுட்டு நானும் இந்த ப்ராக்டிஸ் பண்ணேன். அப்புறம் இப்போ திருப்பி மறந்து விட்டுட்டேன். அப்படி வந்து அவர் சீனி வச்சிருந்தாரா, அதை கொடுக்க மாட்டேன்னு அவர் அதை கொடுத்துட்டு போயிருந்திருக்கலாம். அவருக்கு அது ஒரு, அது என்ன சொல்றது, அது ஒரு புனிதமான ஒரு இது மாதிரி அதை கொடுக்க மாட்டேன்னொன்னே இப்போ என்ன அதை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கீழே இந்த திருடர்களுடைய கத்தி கிடந்திருக்கு. ஆக்சுவலாக அந்த பெரிய கத்தியை வச்சு ரெண்டு கொலைகாரன்களை வந்து கொன்றுடுறாரு. ஆனால் மூணாவது ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், அவன் தலையில காசிராம் ஷிம்பி தலையில அடிச்சிட்டான். அடிச்சோடனே இவர் மயங்கி விழுந்துடுறாரு. இவர் செத்து போயிட்டாரு போல நினைச்சி போயிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் முழிச்சு ஷிரடிக்கு போறாரு.
அவர் டாக்டர்கிட்டலாம் கூட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. என்னை வந்து இங்கே தான் கூட்டிகிட்டு போகணும் ஷிரடிக்கலான்ட்டு. இங்கே ஷிரடியில் என்ன நடந்துச்சு பார்த்தோம்னா, இங்கே பாபா பரசுராமர் மாதிரி அவர் ஆக்சுவலாக பாபா நம்ம பாபா மகான், அவ்வளோ பெரிய மகான். அவர் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவங்க எல்லாரும் ஏதோ திட்டுறது பண்ணுறது பேசுறது அங்கே தரைச்சி தள்ளிக்கிட்டு அங்கே வந்து அதனால தான் அவன் சண்டை போட்டான். அந்த பாயிண்ட் இவர் வந்து பெரிய வீரர் கிடையாது, காசிராம் ஷிப்பி ஒரு சாதா ஒரு டெய்லர். ஸோ அவர் ஒரு ரெண்டு பேரும் வாளை வச்சு சண்டை போட்டு, வாள் இல்லை கத்தியை வச்சு சண்டை போட்டு அவன் கொன்றுக்கானா, அந்த அந்த உள்ள அந்த அதை அவருக்கு உள்ள இருந்து அதை பண்ண வச்சது யாரு? பாபா. ஸோ பாபா இங்கே அப்படி தரைச்சி தள்ளிட்டு இருக்காராம் ஆக்சுவலாக வந்து. ஸோ அங்கே அப்போ எல்லாருமே என்னவோ நடக்குது, யாரோ ஒரு பக்தனுக்கு ஏதோ ஒரு இது அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. ஏன்னா எங்கள் பாபா அப்படி திட்டிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அப்படி இப்படி ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு அப்படி இப்படின்ட்டு இருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து தெரியுது, இது எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்களாம், எப்படி இவன் உயிரோட வந்தான் அப்படின்ட்டு வந்து. ஸோ பாபா அதுக்கு அது வந்து பாபாவுடைய அற்புதம் தான். பாபா தான் காப்பாற்றிருக்காரு அந்த இடத்துல. பாபா பரசுராமராக இருந்து என்னை பொறுத்த வரைக்கும் காசிராமுக்குள்ள பரசுராமராக அவர் புகுந்துட்டார். போய் அந்த திருடர்கள்ட்ட சண்டையை போட்டு இது பண்ண வச்சுட்டாரு. ஸோ இதுக்கு கவர்மெண்ட்ல இருந்து அந்த காசிராம் ஷிம்பிக்கு கூட அவார்டு கொடுத்தாங்களாம், ஒரு பெரிய வாள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது கூட பாபானால கிடைச்சதா தானே அர்த்தம். அப்படி இப்போ இந்த பரசுராமர் வந்து அந்த சலவை தொழிலாளி ஒய்ஃபை உடைய இதைய மாற்றி வச்சனால என்ன நன்மை கிடைச்சிருக்கு, இப்போ அவங்க மாரியம்மனா மாதிரி கும்பிட்ற மாதிரி வந்திருக்குல்ல. ஸோ அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னா காசிராம் ஷிம்பிக்கு அவார்டே கிடைச்சிருக்கு. அவர் வந்து திருடர்களை இது பண்ணி கொள்ளை கொண்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு வீர தீர அவார்டு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுவும் வந்து பாபாவுடைய ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ். ஸோ இதோட நம்மளுக்கு வந்து பரசுராமருடைய அவதாரம், பாபாவின் பரசுராம அவதாரம் முடிஞ்சுது. இந்த பரசுராம அவதாரத்தை படிக்கிற பட்சத்தில் நம்மளுக்கு கிடைக்கிற என்ன நற்பலன் பார்த்தோம்னா, இந்த பரசுராம அவதாரத்தை படிப்பது பகையை அழிக்கும், தைரியத்தையும் புகழையும் கொடுக்கும், அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தரும். அது இந்த காலராம் சிம்பி கதையிலையும் நம்மளுக்கு வந்து தெரியுது. அந்த தைரியம்லாம் வர்றது வந்து அப்படிதான். உண்மையாகவே எனக்கெல்லாம் கூட நிறைய விஷயங்கள் வந்து பாபாவை வச்சு தான் எனக்குமே நிறைய தைரியங்கள்லாம் இப்போ வந்து வந்திருக்கு. நானே நிறைய சில சில விஷயங்களுக்கு பயப்படுறதுதான் உண்டு. பாபா இருக்கிறனால நம்மளுக்கு இப்போ பாபா இருக்காரு, எதுனாலும் அவர் பார்த்துக்கிடுவாரு. அவர் தான் 10 அவதாரத்தோடைய மொத்த உருவமே அவர். ஸோ நம்மளுடைய தேவை எப்படி இருக்கோ அதுக்கேற்றாப்புல அந்த அவதாரத்தில் நம்மளை அவர் வந்து பாதுகாப்பார். ஓகே, இந்த வாரத்தோட பரசுராமர் அவதாரம் முடிஞ்சு அடுத்த வாரம் வந்து ராம அவதாரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.